ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள். தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்தாம் வசனங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்தாம் வசனங்கள். கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உடன்படிக்கையில் உண்மை வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். உண்மையற்ற இஸ்ரவேலர்களாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கடந்த நாளிலே நாம் பார்த்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் புதிய இஸ்ரவேலர்களாக உருவாக்கும்படியாக பஸ்கா ஆடாக அவர் அடிக்கப்பட்டார். அன்று பஸ்கா ஆடு அடிக்கப்பட்டது எகிப்திலே. மீட்டு கொண்டு வந்தார் தம்முடைய ஜனங்களை. அவர்களோ இஸ்ரவேலர்களோ உண்மையற்றவர்களாக இருந்தார்கள். ஆண்டவராகிய கர்த்தர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் புதிய இஸ்ரவேலர்களாக உருவாக்கும்படியாக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவன் அல்லது இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் காட்டி கொடுக்கப்பட்ட அன்றாத்திரியிலே தம் சீஷரோடு பந்தியிருந்த போது பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்புண்டாகும்படி அநேகருக்காய் சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தம் என்பதாக சொன்னார். இஸ்ரவேலர் பஸ்காட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் எகிப்திலிருந்து மீட்டுக் கொள்ளப்பட்டனர். நாமோ குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய தேவகுமாரனின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம். அதைத்தான் ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பது குறிப்பிடுகிறது. நம் மீட்பின் விலைக்கிரயம் தேவகுமாரனின் சொந்த விலையேற பெற்ற இரத்தமாய் இருக்கிறது.
ஆம், நீங்களும் நானும் மீட்கப்பட்டது விலைக்கிரயம் செலுத்தப்பட்டதுனாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த விலைக்கிரயம் அளவிட முடியாது, அளப்பட அளக்கக்கூடாதது. அதற்கு அத்தனையான விலை மதிப்புடைய அந்த அவருடைய சொந்த ஜீவனை உனக்காக எனக்காக ஆண்டவர் கொடுத்து இந்த உடன்படிக்கையை, புதிய உடன்படிக்கையை தேவன் உனக்கும் எனக்கும் நம்மோடு கூட அவர் அந்த புதிய உடன்படிக்கையை செய்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், அவருடைய சொந்த விலையேறப்பெற்ற ரத்தம், பாவம் அறியாத, பாவம் செய்யாத, பாவமில்லாத அவர் தம்முடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் உனக்காக எனக்காக சிந்தினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கின்ற நீங்களும் நானும் நம்முடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்பட்ட அந்த புதிய உடன்படிக்கையின் இரத்தத்தை அனுதினமும் நினைவு கூர்ந்து பாவங்களிலிருந்தும் பாவிகளிலிருந்தும் முற்றிலும் நம்மை வேறு பிரித்து கொள்ள வேண்டும். பாவத்தை நேசிக்க நான் இனி செல்வேனோ, தேவனின் பிள்ளையாய் ஜீவிப்பேன் நான் இதோ என்பது நம் அனுதின அறிக்கையாக அமையட்டும். தேவனோடு செய்கிற உடன்படிக்கை அதுவாகவே இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தீய நோக்கம் பாவமாம் என்று சொல்லி நீதிமொழிகள் இருபத்தி நான்கு ஒன்பதில். எனவே நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நினைவுகளின் தோற்றங்கள், மனதின் கற்பனைகள் ஆகிய யாவற்றிலும் நம்மை தூய்மையாய் காத்து கொண்டு நாம் தேவனோடு செய்த உடன்படிக்கையில் உண்மையுள்ளவர்களாய் இருந்து பாவமற்றவர்களாய் பரிசுத்தத்தின் பூரணத்தை அடைந்து கொள்ள நாம் ஒவ்வொருவரும் நாட வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனோடு நல் மனச்சாட்சியின் உடன்படிக்கைக்குள் பிரவேசித்திருக்கும் நாம் அனுதினமும் நம்மை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொண்டு அந்த உடன்படிக்கையில் உண்மையாய் நிலைத்திருக்க வேண்டும். பரிசுத்த பவுலடிகளார் ரோமருக்கு எழுதுகின்ற பொழுது குறிப்பிடுகிறார், ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள் என்பதாக கூறுகிறார். ஆம், எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தின் மூலமாக தேவன் உங்களோடும் என்னோடும் ஒரு புதிய உடன்படிக்கைக்குள் பிரவேசித்து தம்முடைய பிரமாணங்களை நம்முடைய இருதயத்தில் வைத்து அவைகளை நம்முடைய மனதில் எழுதியிருக்கிறார் என்பதாக எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த அபிஷேகத்தின் மூலமாக தேவனில் அன்பு கூர்ந்து அவருடைய பிரமாணங்களை நாம் கைக்கொள்ளும்படி அவர் தம்முடைய அன்பை நம்முடைய இருதயங்களில் ஊற்றியிருக்கிறார். அந்த அன்பினால் தேவனுடைய கற்பனைகளையும் உடன்படிக்கைகளையும் நாம் உண்மையாய் கைக்கொள்ள நம்மை அர்ப்பணிக்க வேண்டும்.
மனச்சாட்சியின் காலத்தில் ஜீவித்த யோபுவை சற்று யோசித்து பாருங்கள். அவன் சொல்லுகிற வார்த்தையை கவனியுங்கள். முப்பத்தோராம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, என் கண்களோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி என்பதாக கேட்கிறான். பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பெற்றிருக்கிற நாம் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களோடு உறுதியான உடன்படிக்கை செய்து அவற்றை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதாக ரோமர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் குறிப்பிடுகிறது. உங்கள் மாம்ச பலவீனத்து நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரா சகோதரி, நாம் பெற்றிருக்கின்ற பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தின் மூலமாக நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஒரு விவாக உடன்படிக்கைக்குள் பிரவேசித்திருக்கிறோம். அவர் நம்மை தமக்கென்று உண்மையாய் நியமித்திருக்கிறார். இதை ஓசியா ரெண்டு பத்தொன்பது இருபதிலே பார்க்கலாம். நாம் கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட நியமிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். எனவே நம்மை தமக்கு உண்மையாய் நியமித்திருப்பவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் உண்மையாய் நேசித்து அவரோடு என்றென்று ஒன்றாக இணைக்கப்படும் அந்த நாளுக்காக எல்லா கற்புடனும் நீங்களும் நானும் நம்மை காத்துக்கொண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று நம் மனது விலகாதவாறு அவரோடு நாம் செய்திருக்கும் உடன்படிக்கையில் உண்மையாய் நிலைத்திருக்க ஆண்டவருடைய பலத்தை நாம் நாட வேண்டும். அழைக்கப்பட்ட தேவ ஜனங்களாகிய நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார் என்பதாக எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் குறிப்பிடுகிறது. ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். அவர் நம்மை நித்தியத்தில் சியோனையும் புதிய எருசலேமையும் சுதந்திரித்துக் கொள்ள செய்யும்படி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். இன்றும் நமக்காக பரம பிதாவினிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நோக்கத்துடன் அவர் நம்மில் வைராக்கியமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக என்பதாக எபிரேயர் பதிமூன்று இருபது இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். அவருக்கே என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அருமையான என் சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கு அவருடைய உடன்படிக்கையை கைக்கொள்கிற மகனாக மகளாக நம்மை நாம் அவருடைய கரத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்களும் நானும் உண்மையுள்ளவர்கள் என்பதை காட்ட முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிற ஆண்டவர் உனக்காக எனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்த அந்த தேவன் இன்று உன்னையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், உன் உடன்படிக்கையிலே உண்மையாக இருக்கிறாயா? உன் நித்திய உடன்படிக்கைக்கென்று உன்னை தெரிந்தெடுத்தேனே, உன்னை நீ உண்மையாய் இருக்கிறாயா? நீ என்னில் உண்மையாய் அன்பு கூறுகிறாயா? என்னுடைய சித்தத்திற்கு உன்னை அர்ப்பணித்திருக்கிறாயா என்று கேட்கிறார். செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு நாங்கள் எங்களுடைய சித்தத்தை முழுமையுமாய் ஒப்பு கொடுத்தவர்களாக தேவனுடைய வேலைக்கும் சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் எங்களை அர்ப்பணித்து ஆண்டவரே, புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிற உம்முடைய அந்த உடன்படிக்கையை நாங்கள் மீறிவிடாதபடி உம்மோடு எந்நாளும் நிலைவரப்பட்டு வரும்படியாக, நிலைத்திருக்கும்படியாக ஆண்டவரே, உம்மோடு கூட அந்த ஐக்கியத்திலே நாங்கள் ஐக்கியத்தை இழந்து விடாதபடி உம்மை மாத்திரம் நாங்கள் சார்ந்திருக்கத்தக்கதாக தேவன் எங்களுக்கு கிருபைத்தார். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.